Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலு வந்துரு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதங்கோடு ஃபோர் நாலு வழிச்சாலை என்ன இருக்குது. நாலு வழிச்சாலைன்னு தாழ்ந்த இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு அடி ஃப்ரண்டேஜ். பக்கத்துலேயே ஆறு, நிரப்பான இடம். என்ன தெரியல, ஒரே நிரப்பு. ஆனால் நாலு வழிச்சாலை அந்த மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பள்ளம். ஆனால் மேலே இருக்கிறத நாலு வழிச்சாலை. பக்கத்தில் ஆறு இருக்குது. மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கர். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கோ எல்லாருக்கும் நல்ல ஏற்ற இடம். ஏன்னா ஃபோர் வேல வந்து இப்படி ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ரோடு மெயின் ரோடோட கொஞ்சம் பள்ளம். பக்கத்துலேயே சப்பு ஏறும்னு சொல்லணும். நம்ம இடத்தோட முன்னே சப்பு ஏறும்னு சொல்லணும். அது ஓனர் தான் சொல்கிறாரு, மற்ற மட்டும் தெரியலை. இடம் நல்லா நிரப்பான இடம், ஒரே நிரப்பான இடம். அஞ்சு ஏக்கர். இதில் வந்து அவங்க வந்து ஒரு சென்ட்டுக்கு என்ன ரேட்டு கோட் பண்ணுறாங்கன்னா சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா. சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா. இதுவும் ஃபிக்ஸட் ரேட் ஒன்றும் கிடையாது. வேணா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இடம் கொஞ்சம் பள்ளமான ஃபோர் வேலேருந்து கொஞ்சம் பள்ளம், அதனால தான் அந்த ரேட்டு. ஆனால் ஒரே நிரப்பு. என்ன தெரியுதுல்ல? ஃபோர் வேல இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.